நீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
நல்ல இசை கேளறிவை இறைவன் உன்னுடன் பழகியதால் என் மனதை பறி கொடுத்து
என்னுடைய சங்கீதமே, ஓ என்னுடைய சாரீரமே.
என்னுடைய சங்கீதமே, உன்னுடைய சாரீரமே.
போதும் போதும் மோசம், நீ போட்டதெல்லாம் வேஷம்.
போதும் போதும் மோசம், நீ போட்டதெல்லாம் வீசும். என்னாச்சு என்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் கண்ணாலாகுமம்மா. உன்னை விட்டு நான் வாழவே ஆகாது.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, தண்ணீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னாலே என்னால்தான் சாமி சொன்னதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
எங்க ஆடி பாடி கொடுங்க, ஆனந்தமாக தான் இருக்கும்.
சத்யா, நாம் இருவரும் சந்தித்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் நமக்கு இருப்பதே மூன்று செல்வங்கள்.
ஆமா
மூத்த மகன் தத்துவன், இளைய மகன் உத்தமன், ஒரே ஒரு மகன் ஒப்பற்ற மகன் முத்தழகி.
ஆமாங்க.
நம்முடைய இளைய மகன் உத்தமன் அயல்நாடு சென்றிருக்கிறார் பட்டப்படிப்புக்காக.
ஆமா.
நம் மூத்த மகன் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய மகளோ பாடசாலை பயின்று கொண்டிருக்கிறார்.
அம்மா உட்காருமா உட்காருமா.
உலகத்தில் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன், என்ன தெரியுமா?
என்கிட்ட சொல்ல போறீங்களா?
ஆமா, நாம் இருவருக்கும் வயது கடந்து விட்டது.
என்ன சொல்லுங்க? ஆமா.
ஆகையால் இந்த நாட்டின் பொறுப்பை நம்முடைய மூத்த மகன் தத்துவத்தை ஒப்படைத்து விட்டு நாம் இருவரும் ஓய்வு பெறலாம் என்ற எண்ணம் மனதுக்குள்ளே வந்துவிட்டது.
அப்படியா? எங்க சரியான முடிவுதான் எடுத்திருக்கிறீங்க.
அப்படியா?
அந்த காலத்தை இப்போது செய்யுங்க.
அப்படியா?
மகளை பார்த்து சீக்கிரமா கூற வேண்டும். அதுக்கு முன்பு யாரை பார்க்க போறீங்க?
அமைச்சரவை
பார்த்து என்னங்க, பார்த்து
இந்நாட்டு மன்னன்
அவர்களே, அமைச்சர் விசைப்படை வாழ்த்துங்கள் மன்னா, வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க.
மகாராணி அவர்களே, அமைச்சரை வாழ்த்துங்கள்.
ஆ ஐயா
வாழ்க வாழ்கன்னு மனதாரே வாழ்த்துறேன்.
ஐயா வணக்கம்.
பக்குவமா அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு சீக்கிரமா வாங்க, அரண்மனையில காத்துருக்கு.
ஆ
அமைச்சர் விஷக்கொடியவர்களே வாழ்க வாழ்க. டேய் சிட்டுக்குருவி, தவிட்டுக்குருவியா?
சொல்லுங்க தவிட்டு குருவி. சொல்லுங்க ஐயான்ற.
யார் தவிட்டுக்குருவியா?
சொல்லுங்க ஐயான்ற.
டேய், நீங்கள் இருவரும் நீடூடி வாழ வேண்டும், மனமா வாழ்த்தார்.
ஆ அப்படியே ஆகட்டும் ஐயா.
அமைச்சர்களே, உங்களை
மன்னர் அவர்களே, அதிவேகம் அழைத்த காரணம் என்ன மன்னா?
ஓ என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
எனக்கோ வயது கலந்து விட்டது. ஆகையால் என் மூத்த மகன் தத்துவனை அழைத்து இந்த நாட்டின் பொறுப்பை அவருக்கு ஒப்படைக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு என் மனதுக்கு மனதுக்குள்ளே வந்துவிட்டது.
அடடே
அதனால் உங்களுடைய விருப்பம் என்னவென்று கேட்கத்தான் உங்களை அழைத்திருக்கிறேன்.
மன்னர் வார்த்தைக்கு மறுவார்த்தை ஒருபொழுது உரைத்ததில்லை அமைச்சர் என்று தெரியாமல் புரியாமல் என்னிடம் ஆலோசனை கேட்கிறார் மன்னர் அவர்கள்.
வருமுன் உரைப்பது மந்திரிக்கு அழகு. ஆமா அமைச்சர்களே, நீங்கள் யார் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஒரு வார்த்தை உன்னை கேட்க வேண்டும் அல்லவா?
அடடே சாரி.
அதற்காக தான் கேட்கிறேன். அப்படி என்றால்
தங்களுடைய விருப்பம் போல் ஆகட்டும் அண்ணா.
வருகின்ற வெள்ளிக்கிழமை சித்ரா பௌர்ணமி என்று என் மகன் மூத்த மகன் சத்துவலிக்கு மணிசூட்டு விழா என்பதை இந்த அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்தில் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த சத்தியநாட்டில் வாழக்கூடிய குடிமக்கள் அனைவருக்கும் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டும்.
தங்கள் பிரகாரமே சொல்லி முடிக்கின்றேன்.
அப்படியா?
நீங்கள் சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
வேண்டிய ஏற்பாடுகள் தயாராக.
அனைத்துமே தயாராக இருக்கும். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். ஏய்
அப்படி இனி போனா அந்த மதிகட்ட மன்னன்
ஏண்டா
ஏய் அரி ஏய் அறிவற்ற மன்னன், மதிகட்ட மன்னன்.
சொல்லிக்கிறாங்கக்கா. அப்படியே மன்னா இப்படியே மன்னனுங்கிற எனக்கு வர கோவம் உனக்கு வர மதிகட்ட மன்னன். ஆ ஆ பொல்லாதவன் யார் என்று, இந்த நயவாதிகள் யார் என்று ஆ புரியும்.
ஏய், போக போக தெரியும், நாளுக்கு நாள் தெரியும் இந்த நயவஞ்சகன் யார் என்று அப்பொழுது புரியும். சரி, மகட்ட விடு.
மூத்த மகன் சத்துவனுக்கு மணிமுடி சுத்து விழாவா?
மணிமுடி சுட்டும் விழா வருகின்ற சித்ரா பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று
ஆ ஏ
மணிமுடி சுட்ட விழா என்று அழைக்கிறார்.
ஆமாய்யா. ஆ யாரை
ஏய், இப்பொழுது யாரை அழைக்கப் போகிறேன்?
என் அன்பு தம்பி ஒருவன் இருக்கிறான்.
என்ன சொல்றீங்க?
ஆள வந்தோனை அழைக்கிறேன்.
என்ன சொல்ற?
நீர்வளம், நிலவளம், தனவளம், தானியவளம் அனைத்தும் சேர்ந்த இந்த சத்தியவன் நாடு. சத்தியவன் நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கு என் அண்ணன் அமைச்சர் விசவன் பெயர் பற்றி யாதொரு குறை இல்லாமல் சீர சிறப்போட வாழ்ந்து வருகிறார். அவருடைய ஒரே தம்பி ஒப்பற்றது ஆள வந்தான் என்ற பெயர் பற்றி யாதொரு குறை இல்லாமல் சீர சிறப்போடு வாழ்ந்து.
தயாராக.
இன்னைக்கு காலையில எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு
காலையில எழுந்திருச்சு தன்னை குடிச்சு விட்டு கோவிலுக்கு போக போன கடவுளே.
சப்பு மேல கட்டாகி சக்கு மேல ரத்தாகி உடுமல நாட்டு மாதிரி கைய விட்டு தப்பாகி லோக்கத்தினா லோலாயி ஓப்பமான ஆராயி அட்டமான ஜில்லா பட்டு கண்ணு கராகி சப்பு பாட்டி
வாடா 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 டேய் வாடா வா.
என்னடா டொட்டன் டொட்டன் நீ? அப்பா அவர் சொல்ற பாரு, மோசமானவன் அவன். மோசமானவன் குஞ்சு கச்சிருவான் அவன்.
யாரா யாரா?
கல்லடிப்பா, கல்லடிக்கும். நோந்து வரும், நோந்து வரும், நோந்து வரும், கல்லடிக்கும் நைனா கல்லடிக்கும். அவன் ஒரு மெட்டில் இம்ம நேரம் ஆச்சு வேற. இவன் ஒரு மெட்டில் இவன். தயவு செய்து சொல்றேன், உங்க கண்ணை காப்பு,
எங்க மேல கோச்சு கூடாது, முளை தாட்டி போட்டுனா கண்ணு நல்லா போடும்.
கண்ணு பூடும் அவள் தான்.
இவ்வளவு நேரம் ஆச்சுமா?
இவ்வளவு நேரம் ஆச்சு உங்க.
இவ்வளோ நேரம் ஆச்சு உங்க பார்த்து பா பார்த்து அடிப்பாங்க.
ஆ
இவன் ஒரு சூப்பராக பேர் தெரியுமா தான் சொன்னேன்.
ஆ ஓடியா ஐயா, நான் யார்? நான் எப்படியா பட்டவன்?
இது எந்த நாடு? இது
தெள்ளாறு தெள்ளாறு
மை கூட பார்க்க மாட்டா, லேட்டா ஆத்துருவான்.
நான் தான் சிரிக்கணும். நான் சிரிச்சு ஏய் ஒருத்த மூக்குல குத்திடுவான் லவடிக்கு பாரு. ஏய் வாய் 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 மூடு, வாய் மூடு, தூத்து மூடு.
ஹே
உட்காரா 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 உட்காரா. கேளு, விடாத புடி.
ஐயா, அன்னை தினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலான் ஏண்டா கால தாமதம்?
ஆ ஆ தாம்பரமா?
பக்கத்துல எல்லாம் பார்ப்போம்.
இல்லப்பா, நான் மிருவத்தூர். நான் என்ன கேட்டுக்கிற?
ஏய், ஏன்டா கால தாமதம்?
வீடு வீடு.
ஸ்பீடு
ஆ ஏய் இரு, யாருக்குறாமா?
ஐயா
தாய்கிராமண்டா.
போன வாட்டி வந்தேன்ல, என்ன நாடகம் அண்ணா?
சத்தியமா வந்தேன்டா. வந்து ரெண்டு தையல் போட்டு தான் ஞாபகம் இருக்குது கரெக்டா.
மரம் நான் தேடி போட்டியா?
போட்டேன், கண்டிப்பா போட்டேன்.
என்ன நாடகம் அண்ணா?
முட்டத்தூர் செல்லி.
முட்டத்தூர் செல்லி. என்ன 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 என்ன?
ஏய், முட்டத்தூர் செல்லி.
அதான் முட்டுத்தூர் செல்லி.
ஆ, செல்லியம்மா நான் வரலாறு
அதனால அது அந்த நாடகம் நம்ம சிறப்பாக பண்ணி கொடுத்ததுனால தான் நம்மளுக்கு திருப்பி முரளி அண்ணங்கிட்ட தாமம் கொடுத்து நம்மளை வந்து வர வச்சுக்கிறாங்க.
உண்மைதான்.
அதனால பூதி கூப்பிடு. ஏன் கை தட்ட மாட்டீங்களா? முதல்ல முரளி அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லணும், புரியுதா?
சத்தியமா இன்னைக்கு சொல்லுவேன்டா, சத்தியமா இன்னைக்கு சொல்லுவேன்.
ஆ இன்னைக்கு ஆ காணு.
ஏன்னாக்கா வாங்கின தாம எல்லாம் அந்த அந்த மாதிரி கரெக்டாக போட்டாரு.
ஆ ஆ போ உக்காரு, காசு படிக்காது.
இன்னைக்கு தான் நான் வச்சு போட்டுக்கிறாரு. என்ன தள்ளி விட்டா நான் எங்க போய் ஆடுறது?
இல்லைங்க, அது பட்டா தான் தெரியும். நம்ம ஒன்று சொல்லி தெரியாது, இல்லை பட்டா தான் தெரியும். விடாத, புடி பீடு.
விடு ஐயா, அன்னை தினம் வேணும்.
ஆ ஆ ரொம்ப பீடா போடாத, மந்தவாசி ரோட்ல வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும்.
ஆ
என்ன பீடு?
டேய், அன்னை தினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலான்.
ஆ இது அம்மா இது யார் யார் இந்த பக்கம் திருப்பி வச்சுதியா? நோ மாவர் என்ன திருப்பி வச்சுக்கிறீங்க? உட்காரு உட்காரு. அம்மேர் முகத்தை முகத்தை கஷ்டம் மாதிரி ஆ முகாரம் சொல்ல வச்சுக்கோ.
வானண்டா சொல்லு.
வாடா பிடி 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 ஆ பிடி ஆ.
ஸ்பீடா என்னமா? ஆ ஏ பையா, அன்னைக்கு தினம்
டேய் என்ன தானே பண்ணிக்கிற தேவடியா பையா?
ஸ்பீடா ஸ்பீடு.
என்னது? எதுக்கும் வரமாத்த ஜனங்களும் வர மாட்டாங்க. வராத மைக்கு கட்டிக்குது. நான் சொல்ல அவன் ஆர்வ கோளாறவன் என்ன பண்ணிக்கிறான் பாரு.
கேட்ட கேள்விக்கு பதில். ஆ
ஏய் இவன் சவுக்கு மரம் வெட்டுறோம் உங்களுக்கு மாமா.
போது பாரு, ஒண்ணு ஒண்ணா போது பாரு, வெளியா தானா போவாங்க, இன்னைக்கு கவலைப்படாத.
சவுக்கு மரம் வெட்டுறவனா ராணியா? ஆ
ஏய், அன்னைக்கு தினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலா ஏண்டா கால தாமதம்?
ஆ யார் கேட்கணும் வா.
என்னம்மா நான் கேட்கணும்? வா வா. ஏய்
அம்மா அந்த சேர்ல அவன் உக்கார அந்த சேர் அப்படி நெளியுது. என்ன உன் காயில உருப்படியாது போவீங்களோ நாட்டம்கார சேர் அவன். விடாத, கேளு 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 கேளு.
ஆ ஏ பையா, அன்னைக்கு தினம் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலா ஏண்டா கால தாமதம்?
ஆ யார் கேக்குறான்?
எஜமா நான் கேட்கணும். காவல்காரன்.
சரி சொல்லு சொல்லு.
ஆ
நீ மட்டும் பேசுற விடாத புடி. ம்
ஏ பையா.
ஆ
அணி திரும்ப எனக்கு முன்னதாக வரக்கூடிய அவை காவலன் ஏண்டா காலதாமதம்?
ஆ கேளு வா உக்காரு.
அணி திரும்ப எடுக்கும், அணி திரும்ப, அணி திரும்ப.
கேளு உக்காரு. Silent silent silent. ஏன் தான் கத்தி கிடக்குறீங்க? ஏன் அவன் ஏன் அவன் சிரிக்கிறான்? அவன் ஏன் சிரிச்சுக்கிறான்? சிரிச்சுக்கிறான் பாரு அவன். உக்கார்.
சிரிக்கிறதுனா எப்படி?
சிரிக்கிட்டா
ஆ அப்ப அழுவிட்ட
என்னவோ அடிக்கிற மச்சான் கூப்பிட்டு.
ஏண்டா?